Welcome to Ruby Stone Media. இன்றைக்கி உளுந்து மாவில் தான் ஒரு snacks recipe பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி செய்யலானுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்காக தனியாக நீங்கள் மாவு அரைக்க வேண்டாம். அடிக்கடி நம்ம வீட்டில் இட்லிக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அப்போ ஒரு கைப்பிடி உளுந்து மாவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் இட்லிக்கு அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மாவு இது எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு எது வேணாலும் கடையில் வாங்கின மாவு தான் அது. அரிசி மாவு சேர்த்துருங்க. அதில் இஞ்சி பொடியாக நறுக்குன இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா காரமே தெரியாது எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறனால. அதனால் தாராளமாக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். அந்த பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அது கூடவே கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த பகோடாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அரை டேபிள் ஸ்பூனுக்கு சோம்புத்தூள். சோம்பு முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, தட்டி போட்டுங்க. என்கிட்ட தூளாக இருக்குது, அதனால் நான் தூளாகவே சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து அதை நீங்கள் ஸ்பூனால் எடுத்து எண்ணெயில் போட்டாலும் சரி, இல்லை கையால் எடுத்து குண்டு குண்டாக உருட்டி போட்டாலும் சரி, எண்ணெய் நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு குண்டு குண்டாக உருட்டி இப்போ நான் எப்படி போடுறேன்னா அது போல் போ போட்டுடுங்க. அது ஒரு பக்கம் செவந்து வந்தோடனே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலராக வரும்போதே எடுங்க. அந்த ப்ரௌன் கலராக வந்தால் மட்டும்தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் எல்லோவாக இருக்கும்போதே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர விட்டு அதுக்கப்புறமா பொரித்து எடுத்துருங்க. வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சதுனால கரண்ட் இல்லைங்க. கரண்ட் இல்லாதனால ரொம்ப டல்லாக தெரியுது வீடியோஸ் கூட. உங்களுக்கு இருட்டாக இருக்குது, லைட் இல்லாமல். இது எங்கள் வீட்டில் மழைக்காக செஞ்ச snacks recipe தான் இது. இது எப்போல்லாம் நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருளை வச்சு நம்ம வீட்டிலையே ஈஸியாக ஸ்நாக்ஸ் செய்யலாம். இது ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களுக்கு evening ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்தீங்கனாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உளுந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அதனால் இது வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே இட்லிக்கு அரைக்கிறோம் அடிக்கடி, அதனால் இது ஈஸியாக செஞ்சு பழகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.